மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் தொண்ணூறாவது ஜெயந்தி விழா வெகு விமரிசையாக நடந்தது. விழாவையொட்டி Madurai S S colony S M K திருமண மண்டபத்தில் எழுத்தாளர் இந்திரா சௌந்தரராஜன் குரு மகிமை என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். அவர் பேசுகையில், தர்மம் செய்தால் தர்மம் நம்மை காக்கும் என்ற சமூக சிந்தனையோடு உழைத்தவர் ஜெயேந்திரர் சுவாமிகள். ராமஜென்ம பூமி வருவதற்கு வித்திட்டவர். அதற்காக நிறைய பாடுபட்டார். நிறைய கல்வி சாலைகள், பாதுகா மடங்கள், மருத்துவமனைகளை நிறுவியவர். தன்னை ஒரு சமூக தொண்டனாகவே காட்டிக்கொண்டவர். ஜெயேந்திரர், ரமணர், பாம்பன் சுவாமிகள், சிருங்கேரி சுவாமிகள், ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்றவர்கள் மகா குருமார்கள் என்றார். முன்னதாக ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருவுருவ படத்திற்கு சந்தோஷ் மற்றும் நாராயணன் சாஸ்திரிகள் தலைமையில் புஷ்பாஞ்சலி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மதுரை அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.
ஓம் ஸ்ரீ சர்வாய நம. ஓம் ஸ்ரீ சர்வலிங்காய நம. ஓம் ஸ்ரீ சிவாய நம. ஓம் ஸ்ரீ சிவலிங்காய நம. ஓம் ஸ்ரீ ஜ்வலாய நம. ஓம் ஸ்ரீ ஜ்வலலிங்காய நம. ஓம் ஸ்ரீ மாத்மாய நம. ஆக்னே சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருத்ததா தூபமாக்ராபயாமி. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரிய குருभ्यो நமः. சுகந்ததூபமாக்ராபயாமி. தீபானந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. भूर्भुवः स्वः. यदा वागेषु निवेदयामि. सर्वमङ्गलमाङ्गल्यं सर्वपापप्रणाशनं सर्वकामप्रदं पुण्यं पठतां जन्मदा भवेत्. काञ्चीवासाय विद्महे चन्द्रशेखरेन्द्र एकशिष्याय धीमहि तन्नो जयेन्द्र सरस्वती आचार्य गुरु प्रचोदयात्.
नीराञ्जनं दर्शयामि दिव्यं
अनमिन्द्यामि योगां पुष्पं वेदां भवान् प्रजावान् मधुमान् भवति. चन्द्रमा वा अपां पुष्पं भवान् प्रजावान् मधुमान् भवति. त्वं वेद योपामायतनं वेद.
आयतनवान् भवति।
वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि. समस्तोपचारान् समर्पयामि.
समर्पयामि। अग्निमेः।